மீனாவுக்கு அடி மேலே அடி விழுகிற மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையாக சால்வ் பண்ண சால்வ் பண்ண ஒவ்வொரு பிரச்சனையாக வந்துக்கிட்டு இருக்குது. அடுத்தது இப்போ முத்துக்கு பிரச்சனை வரும்னு சாமியார் சொன்னதுலேருந்து மீனா கவலையோடு இருக்கிறா. அந்த பிரச்சனையிலேருந்து மீனா சீக்கிரம் வெளியில் வருவா அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனா வந்து கோயிலில் போய் சாமி கும்பிடலான்ட்டு போகிறப்ப அவங்க அம்மா இருந்துட்டு, இந்தா இன்னைக்கு பௌர்ணமி பூஜை, மாலை எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க, இதை கொண்டு போய் கொடுத்துட்டு வான்னு சொன்னோடனே போய் வாங்கிட்டு உள்ளே போகிறா. அது ஒரு சாமியார் அம்மா பார்த்துக்கிட்டே இருந்துட்டு மாலை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தானே கூப்பிட்டு, அம்மா இங்கே வாம்மா, நான் சொல்கிறத கேளு, நான் வந்து எல்லா கோயில்லையுமே போய் சாமி கும்பிட்டுட்டு வருவேன், இங்கே அந்த கோயிலில் சாமி கும்பிடலான்னு உட்காந்துருக்கிறப்ப சாமி வந்து எனக்கு அருளாக சொல்லுச்சு, உனக்கு ஏதோ பிரச்சனை வரப்போகுது, அது உனக்கு உள்ள இல்லை உங்கள் வீட்டுக்காரருக்கு, அதனால் அந்த வீடு உங்கள் வீட்டுக்காரரை பத்திரமா பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் உங்கள் வீட்டுக்காரரை கொஞ்சம் உங்கள் முன்கோபத்தை தணித்து கொஞ்சம் சூதானமாக இருக்க சொல்லு, உங்கள் உங்கள் வீட்டுக்காரருக்கு பிரச்சனை வரப்போகுது, ஆனால் அந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுறதா இருந்தால் நீ யாருக்கு நீ எப்போ பார்த்தாலும் நீ எல்லாத்துக்கும் நல்லது தான் பண்ணிகிட்ருக்கிறேன்னு எனக்கு தெரியும், அதே மாதிரி யார் வந்து உதவி கேட்டாலும் நல்லது பண்ணு, உனக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொன்னானே. மீனாளுக்கு கஷ்டமாயிருது. எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, நான் தாங்கிக்குவேன், எங்கள் வீட்டுக்காரருக்கு எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே போய் கோயிலில் போய் கயிறு வாங்கிட்டு வந்து கட்டலான்ட்டு எல்லா கோயில்லையும் ஒவ்வொரு கயிறாக வாங்கிட்டு வந்து அவர் முத்து கை கையில் கட்ட பார்க்குறப்ப முத்து கட்ட மாட்டேன்ட்டு ஒரேட்டம் பண்ணுறாங்க. எனக்கு வர்ற பிரச்சனையா, நான் வந்து பிரச்சனையில் தான் எந்திரிக்கிறேன், எனக்கு வர பிரச்சனையை நானே பார்த்துக்குவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ பயப்படாத மீனா அப்படின்னு. நீங்கள் எதை சொன்னாலும் விளையாட்டாகவே இருக்கிறீங்க, முதல்ல இந்த முன்கோபத்துக்காக தான் இந்த கயிறே கட்டி விட்றேன் அப்படின்னோடனே, எனக்கு முன்கோபம் வராத இருக்கிறதுன்னா எனக்கு அரை கட்டிங் அடித்தாலே போதும், அரை கட்டிங் அடிச்சுட்டு நான் தூங்கினேன் எனக்கு கோவமே வராது அப்படின்னு சொல்லி நக்கல் அடிக்கிறப்ப மீனா எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு இதே விளையாட்டாக போச்சு, எதையுமே சீரியஸாக நீங்கள் எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க, எனக்கு அவங்க பா சொன்னதுலேருந்து எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு எப்படியாச்சும் கட்டி விட்றப்ப த முத்து தலைகாணி தூக்கி எறிகிறப்ப விஜயா மேலே போக போட்டுருது. விஜயா வந்து கோவத்தில் மீனாவை அடிக்க போக இதில் ஒரு வாக்குவாதமாக மாறி அந்த விஜயாவை நீ நான் அதை செஞ்ச தப்பு தான், நீங்கள் என்னை திருப்பி அடிச்சிருங்க அப்படின்னு சொன்னோடனே திருப்பி அடிக்க த தலைகாணியை தூக்கி எறிகிறப்ப மனோஜ் கண்ணில் பட்டுருது. ஐயோ இவனால் தான் என் மனோ என் பையனோட கண்ணில் பட்டுருச்சு அப்படின்ட்டு விஜயா அப்பவும் மீனாவை தான் திட்டுறா. மீனா பார்த்தியா, உனக்கு எனக்கு ஒன்றும் கெட்ட நேரம் கிடையாது, இப்போ உனக்கு தான் கெட்ட நேரம், நீ முதல்ல ஜா ஜாக்கிரதையாக இரு அப்படின்னு சொல்லி முத்து பேசுகிறா. அப்படி உங்களுக்கு எதாக இருந்தாலும் நக்கலாகவே போச்சு, எனக்கு வந்து வேதனையாக இருக்குது அப்படின்னு, எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் தாங்கிக்குவேன், உங்களுக்கு வர்ற பிரச்சனையை என்னால் தாங்கிக்க முடியாது அப்படின்னு சொன்னானே அண்ணாமலை வந்து, நீ கவலைப்படாத மீனா, நீ முத்துக்கு எந்த ஒரு இதுவும் நடக்காது, நீ இருக்கிற வரைக்கும் அவளுக்கு நல்லதே தான் நடக்கும் அப்படின்னு முத்து சொல்ல அண்ணாமலை சொல்ல, ஆனால் விஜயா இருந்துட்டு இவளை என்னைக்கு என் பையனை கல்யாணம் பண்ணி வச்சிங்களோ அன்னையிலேருந்து இவளுக்கு கெட்ட நேரம்தான், இவளை முதல்ல அடித்து துரத்தணும் அப்படின்ட்டு கேரளா சாமியார்கிட்ட போய் ம மந்திர கயிறு வாங்கி இவளை இவளுக்கு அடித்து துரத்தணும் அப்படின்னு விஜயா மனசில் நினச்சிட்ருக்குறா. அண்ணாமலை வந்துட்டு என்னமோ நீ மனசில் நினைக்கிற மாதிரியே இருக்குது விஜயா அப்படின்னு. நான் ஒன்றும் நினைக்கல, என்னைக்கு என் பையனுக்கு இவளை கல்யாணம் பண்ணி வச்சிங்களோ அன்றைக்கே அவனுக்கு முத்துக்கு கெட்ட நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அதுக்கு தான் நான் சொல்ல வந்தேன் அப்படின்னா, நீ எப்போ பார்த்தாலும் மீனாவை குறை சொல்லிகிட்டே இருக்கிற, மீனா ஒரு நாளைக்கு நல்ல நிலைமைக்கு வருவா, அப்போ நீ அவள் கையில் தான் நீ எதிர்பார்த்துட்டு வாங்கி சாப்பிட போகிற அப்படின்னு சொன்னானியா. முது விஜயாவுக்கு ஆமாம் ஆமாம் இவ கையில் நான் வாங்கி சாப்பிட. வித்யா முருகனை கூட்டிகிட்டு போய் ரோகிணி கிட்டே இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறான். இவர் தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறவர் அப்படின்னு. ரோகிணி இருந்துக்கிட்டு வித்யாவை நல்ல முறையாக பார்த்துங்க, இப்போவே வித்யாவுக்காக வீடெல்லாம் வாங்கி வைக்கிறீங்க, பரவாயில்ல தான், நீங்கள் இப்போ இப்போ இருக்கிற அன்பு எப்போவுமே கடைசி வரைக்கும் இருக்கணும், அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னோன்னே முருகன் இருந்துக்கிட்டு நீங்கள் தான் எங்களுக்கு முன்னாடி நின்று கல்யாணம் பண்ணி வைக்கணும், நாளைக்கு நான் அந்த வ வித்யாவுக்காக வாங்க போகிற வீட்டை வந்து நீங்கள் பார்த்துட்டு ஓகே சொன்னீங்கன்னா அப்போ தான் அட்வான்ஸ் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே சரி நான் வர்றேன் அப்படின்னோடனே எல்லாருமே இப்போ முருகனும் வித்யா ரோகிணி முத்து அண்ண மீனா எல்லாருமே அட்வான்ஸ் கொடுக்க அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகிறாங்க. அப்போ பார்த்தா ரோகிணி ஏமாற்றினவன் தான் அந்த அப்பார்ட்மெண்ட்டையும் விற்க வந்திருக்கிறான். இப்போ முருகனையும் வித்யாவையும் ஏமாத்துறதுக்காக வந்திருக்கிறான். அதை கண்டுபிடிச்சி முத்து அவனை அடித்து போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிட்றான். முருகன் இருந்துக்கிட்டு அண்ணா இப்போ எப்போ பார்த்தாலும் நீ எனக்கு நல்லதே செய்கிற, பரவாயில்லண்ணா, நாங்கள் அட்வான்ஸ் நீ உன்னை கூப்பிடாம அட்வான்ஸ் கொடுத்துருந்தா என் பணம் இருபத்தஞ்சி லட்சம் வீணாக போயிருந்துருக்கும், இவன் அபகரிச்சுட்டு போயிருந்திருப்பான், பரவாயில்லண்ணா, நீ நீ ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துறான். ஏன்டா இப்போ இதுக்கெல்லாம் எதுக்குடா எனக்கு நன்றி சொல்கிற, நீங்கள்லாம் இப்படியே நன்றி சொல்லி நன்றி சொல்லி என்னை பெரிய மனுஷன் ஆக்குறீங்க அப்படின்னு சொல்லி முத்து வந்து முருகன்கிட்ட சொல்கிறான். எப்படியோ முத்துக்கு வர பிரச்சனையிலேருந்து மீனா முத்தை காப்பாற்றுவாங்கன்னு நீங்கள் விரும்பினீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.